ஓம் சிவாய நமக. ஓம் அகத்தீஸ்வராய நமக. ஓம் வைத்தீஸ்வரன் தையல் நாயகி அம்மையே நமோ நமக. புதிதாக தொழில் செய்ய விரும்புகிறீர்களா? எந்த தொழில் தொடங்கலாம்? எப்போது தொழிலை தொடங்கலாம்? நீங்கள் செய்து கொண்டிருக்கும் தொழில் முன்னேற்றம் இல்லையா? உங்களுடைய தொழில்ல போதுமான லாபம் கிடைக்கவில்லையா? நீங்கள் பல தொழில்கள் தொடங்கியும் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கவில்லையா? உங்கள் தொழிலில் போட்டி பொறாமைகள் உள்ளதா? புதிதாக தொழில் தொடங்கி அதிக முதலீடு இழந்துள்ளீர்களா? அல்லது நிறுவனத்தில் வேலை செய்து வரக்கூடிய வருமானம் போதுமான நிம்மதி தரவில்லையா? பார்க்கக்கூடிய வேலையில் மேல் பதவி எப்போது கிடைக்கும்? நீங்கள் எந்த ஒரு தொழில் தொடங்கினாலும் ஏதோ ஒரு தடை இருப்பது போல் தோன்றுகிறதா? எந்த ஒரு நிறுவனத்தில் நீங்கள் வேலை செய்தாலும் நீங்கள் தனிமையாக இருப்பது போன்று உணர்கிறீர்களா? உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் எப்போது? பழங்கால சித்தர்களாலும் மகரிஷிகளாலும் எழுதி வைக்கப்பட்ட ஓலைச்சுவடுகளின் மூலமாக அனுபவம் வாய்ந்த ஸ்ரீ அகஸ்திய மகரிஷி நல்லாசியுடன் கோபு குணசேகர நயன்மார்கள் படித்து கணித்து விளக்கம் தரப்படும். சிறந்த முறையில் உங்களை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்ல பரிகாரங்களும் சொல்லப்படும். இப்போதே முன்பதிவு செய்யுங்கள். தொடர்புக்கு தொன்னூற்றி மூன்று எண்பத்தி நான்கு முப்பத்தி ஆறு நாற்பத்தி எட்டு பதினொன்று. Sri Nadi astrology W W W dot online nadis dot com. Puducherry.